வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு புதிய முயற்சியாக கோகோபீட்டில் ரோஜா செடியை எப்படி வளர்க்கலான்னு பார்க்கலாங்க. நான் மார்ச் மாதத்துலேருந்து வாங்கிய ரோஜா செடிகளை கோகோபீட்டில் வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கோகோபீட்டில் வைக்கும்பொழுது இந்த சீசனில் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும், அது ஒரு காரணம். மற்றொன்று, வேர் நல்லா விட்ட பிறகு எடுத்து பெரிய தொட்டியில் மாற்றலான்னு சின்ன செடிகளை சின்ன தொட்டியில் வச்சுட்டேன். அப்படி வைத்த ரோஜா செடிகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதன் மூலமாக எப்படி வளர்க்கணும், அதற்கான உரங்கள் என்ன, மற்ற விவரங்களையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே கோகோபீட்டில் வைத்த ரோஜா செடிகள். ஆன்லைனில் வாங்கின செடியும் இருக்குது, நான் நர்சரியில் வாங்கின செடியும் இருக்குது. எல்லாவற்றையுமே நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரியாக சின்ன சின்ன தொட்டிகளில் கோகோபீட்டில் வச்சுட்டேன். வைத்த ஒரு வாரத்தில் இப்படி துளிர்கள் வர ஆரம்பித்தாச்சு பாருங்கள். ரொம்ப அழகாக துளிர் வந்துருச்சு. எப்போவுமே நம்ம மண்ணில் வைக்கிற செடிகள் எப்படி துளிர் வருமோ அதே போல் எல்லா தொட்டிகளில் இருக்கக்கூடிய செடிகள்லையும் துளிர் வந்தாச்சுங்க. அது மட்டும் இல்லை, மொட்டு வச்சாச்சு பாருங்கள். இது ஒரு பன்னீர் ரோஸ். இதையும் நான் சின்ன தொட்டியில் வளர்த்து வேர் அதிகமாக வந்த பிறகு மீண்டும் கோகோபீட்லேயே நம்ம வைக்கலாம், அல்லது சாயிலில் கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு செடியை நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, நர்சரியில் வாங்கினாலும் சரி, அதை தண்ணீரில் போட்டுருங்க. அதில் இருக்கக்கூடிய சாயில் எல்லாமே கரைஞ்சி தண்ணியில் இருக்கும். உங்களுக்கு வேர் மட்டுமே கிடைக்கும். அப்படிப்பட்ட வேரை நீங்கள் கோகோபீட்டில் வைக்கலாம். ஏற்கனவே எப்படி கோகோபீட்டில் நாம் ரோஜா செடியை வைக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இப்படி வைக்கும் பொழுது அந்த கோகோபீட்டில் நீங்கள் அதிக உரங்கள் எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. மண்புழு உரமோ எருவோ எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ப்ளைன் கோகோபீட்டில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி போன்மீல், ஒரு 2 ஸ்பூன் வேப்பம் பிண்ணாக்கு, இவை மட்டுமே போதுங்க. வேறு எதுவுமே நாம் சேர்க்கக்கூடாது. செடி வளர வளர நாம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுப்போம். இந்த செடியிலையும் பாருங்கள், ஒரு மொட்டு வச்சாச்சு. இது என்ன செடின்னு எனக்கு தெரியல, என்ன கலர்னு தெரியல. பூக்கட்டும் நம்ம பார்ப்போம். இப்படி எல்லாமே ஆன்லைனில் வாங்கின ரோஸாக இருந்தாலும் வெளியில் வாங்கினதாக இருந்தாலும் நமக்கு நல்லாவே துளிர் வந்திருக்குதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ரோஜா செடிகளை இப்படி இந்த சீசனில் கோகோபீட்டில் ட்ரை பண்ணலாம். அதற்காக தாங்க இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். கோகோபீட் என்பது லைட் வெயிட்டான ஒரு மீடியா. இதில் நாம் வளர்க்கும் பொழுது இந்த சீசனில் வேரில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே சமயம் ஈரமும் இந்த கோகோபீட் தக்க வச்சுக்கும். இரண்டு காரணங்களும் இப்படி துளிர் வருவதற்கான காரணங்களாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் சாயிலில் இருக்கக்கூடியது. இதெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோக்கள் போட்டிருக்கேன். இப்போ ட்ரிம் பண்ணி வச்சுருக்கேங்க. இன்னும் பூக்கட்டும், நான் வீடியோக்கள் போடுறேன். இது எல்லாமே சாயிலில் இருக்கக்கூடியது. ரொம்ப அழகாக இதுலேயும் துளிர்கள் வந்துக்கிட்டு இருக்கு. கோடைக்காலமாக இருந்தாலும் நாம் கொடுக்கக்கூடிய ஸ்ப்ரேயில் தண்ணீரை 2 நேரமும் தெளிச்சிருவேன். அதன் மூலமாக இப்படி அழகாக வந்து இந்த ரோஸும் அழகாக பூத்திருக்கு பாருங்கள். இப்படி தொடர்ந்து பராமரிப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு தேவையான வளர்ச்சி நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு கிடைச்சிருது. அதே சமயம் ஷேட் நட்டுக்கு கீழே இருக்குதுங்க. உங்களுக்கு ஷேட் நட் வைக்க முடியலன்னா நீங்கள் துணிப்பந்தலோ ஏதோ ஒரு விதத்தில் நிழல் கொடுங்க, போதுமானது. மரத்தடியில் கூட வைக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆன்லைனில் நான் வாங்கின கோகோபீட். இந்த கோகோபீட் அமேசானில் கிடைக்கிது. நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இதை எடுத்து நாம் வாஷ் பண்ணணும். அதாவது தண்ணீர் கொடுக்கும் பொழுது இது நல்லா கரைஞ்சி உதிரியாக மண் மாதிரி ஒரு மீடியா கிடச்சிரும் நமக்கு. மண் கிடையாது, வெயிட்லெஸ்ஸான ஒரு மீடியா. இது தென்னை நார் கழிவு அப்படின்னு சொல்லுவோம். இதை கொஞ்சம் சால்ட் இருக்கும், அதனால் நாம் அலசி எடுத்துக்கணும். இப்படி ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுட்டு நீங்கள் தண்ணீர் கொடுத்தீங்கன்னா கரைஞ்சி வந்துடும். மீண்டும் நீங்கள் அதை நல்லா அலசி எடுத்து காய வச்சு அதில் நீங்கள் செடியை வைக்கணும். அப்படி வைக்கும்போது இப்படி நமக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய தென்னை நார் கழிவில் நாம் ரோஜா செடிகளை நட்டுட்டோம். நட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களில் நமக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது. சாஃப் ஃபங்கிசைட் கொஞ்சம் நாம் எடுத்த வேர்களை சாஃப் ஃபங்கிசைடில் ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நட்டுருங்க. சாஃப் ஃபங்கிசைடில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த தென்னை நார் கழிவில் நீங்கள் நட்டுடலாம். இப்படி செய்யும் பொழுது எந்தவித வேர் தாக்குதலும் இல்லாமல் ஃபங்கஸ் எதுவும் ஏற்படாமல் வளர்ந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற பூக்கள் எல்லாமே ரொம்ப அழகானது. இது டபுள் டிலைட்னு சொல்லுவோம். நல்ல ஒரு வாசனை மிக்கது. இப்போ நீங்கள் பார்க்குற ரோஸ் கோகோபீட்டில் பூத்துருக்குங்க. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள். ஒத்த கையில் நம்ம தூக்கிடலாம். அந்த அளவிற்கு ஒரு வெயிட்லெஸ்ஸான மீடியா கோகோபீட். அதில் இப்போ நீங்கள் ஏற்கனவே பார்த்த மொட்டு பூத்துருச்சு. இதை கட் பண்ணி விட்டோன்னா மீண்டும் மீண்டும் துளிர்கள் வரும். ரொம்ப அழகான ஒரு மீடியா. நாமளும் இது போல் ட்ரை பண்ணி அதை வேர் அதிகம் வளர்ந்த பிறகு நாம் அடுத்த அடுத்த பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நாம் சின்ன தொட்டியில் வச்சிடணும். இதற்கு உரமாக துளிர்கள் வந்த பிறகு 12-61-0, என்பிகேயில் 12-61-0ன்னு இருக்குங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். அதை 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து இந்த செடி நல்லா வளர்கிற வரைக்கும் அதை மட்டுமே உரமாக கொடுத்துக்கலாங்க. முக்கியமாக கோகோபிட்டில் வளரக்கூடிய ரோஜா செடிகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடாத உரம் என்னென்னா மண்புழு உரமும் சாண எருவும் கம்போஸ்ட். எந்த கம்போஸ்ட்டும் மண்புழு உரமோ எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஏற்கனவே கோகோபிட்டில் ஈரம் இருக்கும். இதெல்லாமே சேர்ந்து மேலும் ஈரமாகி நமக்கு வேரழுகல் வந்துடும். அதனாலேயே நாம் மேல் பகுதியில் கோகோபிட் காயிற நேரத்துக்கு 12-61-0 மட்டுமே கொடுத்தா போதுமானதுங்க. நீங்கள் அக்ரோ ஷாப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு 12-61-0ன்னு என்பிகே கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை மட்டுமே கொடுங்க, வேறு எதுவுமே கொடுக்க வேண்டாங்க. மற்றபடி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது மற்ற ரோஜா செடிகளுக்கு என்ன ஸ்ப்ரே பண்ணுறீங்களோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஃபங்கிசைட், பெஸ்டிசைட் இவற்றை நீங்கள் தெளிச்சுக்கலாம். உரங்கள் மட்டும் நம்ம வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. நல்லா வளரட்டும். வளர்ந்த பிறகு அதற்கான உரம் என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் 12-61-0 மட்டும் கொடுக்கணும். அதுவும் துளிர் வந்த பிறகு கொடுக்கணும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.